ஹாய், வணக்கம், welcome to our channel. ரீயூனியன்லாம் ஒரு 4 மணிக்கெல்லாம் முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அவரோட ஸ்பெஷல் இடத்த கூட்டின்னு போய் காமிக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப வருஷமாக ஆசைப்பட்டுட்டு இருந்தார். அங்கே தான் நாங்கள் இப்போ போயிட்டுருக்கோம்.
பார்க்கலாமா வரலாமா கேட்டு யாராச்சும் அப்புறம் திட்ட போறாங்கப்பா.
ஃபைனலாக அவங்க இருந்த வீட்டை கண்டுபிடிச்சி வந்தாச்சு. என்னோடய மாமனார் இங்கே நகரியில் தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தார் 1999 வரைக்கும். குவார்ட்டர்ஸை பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்ல, இது ரயில்வே குவார்ட்டர்ஸ்ன்னு சொல்லிட்டு. வீட்டுக்கு பின்னாடி இடத்துல ஃபுல்லாகவுமே வாழை மரம் தான் வச்சுட்டு இருந்தாங்களாம். லீவு நாளில் இவர் வாழைக்காய் எடுத்துகிட்டு சைக்கிளில் ஊரெல்லாம் சுற்றி விற்றுட்டு வருவாராம். சரி பின்னாடி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலான்னு போனால் அங்கே பின்னாடி அந்த வீட்டில் இருந்தவங்க பின்னாடி உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. சரி அவங்கள டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு முன்னாடி வந்துட்டேன். நாங்கள் வந்ததே இந்த வீட்டை பார்க்குறதுக்கு மட்டும் இல்லை, இந்த இடத்துல இருந்த ஒரு லேம்ப் போஸ்ட் அதை பார்க்கறதுக்கு தான் வந்தோம். இவர் நின்று ஏன் இங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருக்காருன்னா, ஆக்சுவலாக எங்கள் மாமனார் வந்து ரயில்வேல லைன்மேனாக இருந்தார். ஒரு நாள் ஆப்போசிட் வீட்டில் இருந்து கரண்ட் கனெக்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டு எங்கள் மாமனாரை கூப்பிட்டாங்களாம். அவரும் மெயினை ஆஃப் பண்ணிவிட்டு என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு பார்க்க போயிருக்காரு. அந்த நேரத்துக்கு ஒருத்தர் வந்து இவர் லேம்ப் போஸ்ட்டில் ஏறி இருக்கிறது தெரியாமல் ஆன் பண்ணிட்டாராம். அதான் அவர் அங்கேயே ஸ்பாட் அவுட். அந்த இடத்துல ஒரு கற்பூர மாதம் வந்து ஏற்றலாம்னு சொல்லிட்டு தான் வந்தோம். ஆனால் அங்கே வந்து பார்த்தா அந்த லேம்ப் போஸ்ட்டே கிடையாது. புதுசாக அந்த இடத்துல வந்து செட்டில் ஆனவங்க கூட இங்கே ஒருத்தர் இறந்துட்டாங்களா. நாங்கள் போன உடனே ஆமாம் இந்த மாதிரி ஒரு இன்சிடெண்ட் நடந்துச்சான் எனக்கு சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. என் ஹஸ்பண்ட் இருந்துக்கிட்டே ஆமாம் எங்கள் அப்பா தான் இந்த மாதிரி தான் நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். எங்கள் மாமனார் இல்லைனாலும் அங்கே எங்கள் மாமனார் வச்சுருந்த மரங்கள்லாம் நிறையா இருந்துச்சு. அப்புறம் வெளியே வந்து நின்று யாராவது பழைய ஆளுங்க இருக்காங்களான்னு தேடி பார்த்துட்டு இருந்த டைமுக்கு ஒரு அம்மா வந்தாங்க. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாரு. அவங்களும் ஒரு 2-3 நிமிஷத்தில் கண்டுபிடிச்சிட்டாங்க. நீங்கள் உங்கள் அப்பா மாதிரியே இருக்கிறீங்க, உன்னோட வாய்ஸ் அப்படியே உங்கள் அப்பா மாதிரியே இருக்குதுன்னு சொன்னோடனே அப்படியே அவர் எமோஷ்னல் ஆகிட்டார். 26 வருஷம் கழிஞ்சு ஒருத்தர் கண்டுபிடிக்கிறதுன்றது எவ்வளோ கஷ்டம். ஆனாலும் அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. இவருக்கும் ஒரே ஹாப்பி. அப்புறம் இன்னொரு அண்ணாவும் கண்டுபிடிச்சிட்டாரு. அவர் கடைக்கு போயிட்டு ஜூஸ் வாங்கி கொடுத்தாரு. அதுக்கப்புறம் அவர் இங்கே கோயிலுக்கு போயிட்டு இருந்தாங்களாம்.
செம ஹாப்பியா இருக்க.
திருப்பதி கோயிலுக்கு போயிட்டு பிரசாதம் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அந்த லட்டு ஒரு லட்டு எங்களுக்கு கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க.
ம்.
இதுதான் ஓடி வருவேன் நான் அந்த குவார்டர்ஸ்ல இப்படி
சரி, இங்க ட்ரெயின்ல ஏறுறன்ற, அப்ப எப்படி பஸ்ல வருவ? போறப்ப பஸ் ட்ரெயின், வரப்போ பஸ்ஸா?
சொல்றது கேள. ஆமா, இப்போ நான் ஸ்கூல்.
ஓஹோ.
இது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டேடி சின்ன வயசில், அதாவது 15 வயசு, 15 இல்லை 14 வயசு வரைக்கும் வாழ்ந்த ஊர். அது பார்க்கறதுக்காகவே இங்கே வந்திருக்கோம் நாங்கள்.
மஞ்சள் மம்மி.
எல்லாமே மாறி போயிட்டு.
என்ன
ஜோலார்பேட்டையே மாறி போகுது. இது நீங்க எவ்வளோ மாறி இருக்கீங்க?
அண்ணன் பாரு அங்கேயே இருக்கான்.
Is a psychopath.
இதுல தண்ணி வருதா என்ன?
வரும் வரல.
நின்றுட்டு போகுது.
அப்புறம் என்ன, அவருக்கு அப்படியே ஒரே மலரும் நினைவுகள் தான். அப்போ கூட அவர் படித்த பிரைமரி ஸ்கூலுக்கு கூட்டின்னு போய் காமிக்க முடியலன்னு ஒரே வருத்தம்.
இதுக்கு மாறாது. இந்த போஸ்ட் ஒன்று தான் மாறல. அந்த போஸ்ட் அப்பயும் இப்படியே தான் இருந்துச்சு.
அதெல்லாம் எடுத்தா நிறைய காசு ஆகும், அதனால.
அந்த அரச மரத்தில் ஒரு கோயில் இருக்குது. அதுதான் பிள்ளையார் கோயில். இப்படி தான் போகும் வழி. அந்த பிள்ளையார் கோயிலில் தான் நாங்கள் விளையாடி இருப்போம்.
Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
அப்போ இந்த இடம்லாம் வந்து.